வணக்கம். தை மாதத்தில் வரக்கூடிய இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜனவரி 24ஆம் தேதி அன்னைக்கு இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்கு இந்த ஒரு 5 தன வசிய பொருளை பூஜை அறையில் வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் பண வரவு அதிகமாக இருக்கும், பணம் குவிந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம சேனலுக்குள்ளே உங்கள் எல்லாரையும் வரவேற்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இறைவனோட ஆசிர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். தை வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே சுபிக்ஷம் நிறைந்த மங்களகரமான நாள் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த வகையில் தை மாதத்தின் இரண்டாவது வெள்ளிக்கிழமை ஜனவரி 24ஆம் தேதி வருது. பெண் தெய்வ வழிபாடு நற்பலன்களை வழங்கும் இந்த அற்புதமான நாளில் குடும்பத்தை தழைக்க செய்யும் ஒரு வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். அம்பாளுக்கு உகந்த மாதம் இந்த தை மாதம். அதிலும் தை மாத வெள்ளிக்கிழமையில் அம்மன் வழிபாடு, அதிலும் குறிப்பாக சுக்கிர ஹோரையில் செய்யப்படும் இந்த ஒரு வழிபாடு அப்படிங்கிறது செல்வ வளத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பண வரவையும் அதிகரிக்க செய்யும் ஒரு வழிபாடாகவே சொல்லப்பட்டிருக்கு. அதுவும் கோடியில் ஒரு நாள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நாளில் இரண்டாவது வெள்ளிக்கிழமையில் இரவு 8லேருந்து 9 மணி சுக்கிரஹோரை அப்படின்னு சொல்லப்படும் இந்த அற்புதமான நேரத்தில் இந்த 5 தன வசிய பொருளை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது குடும்பத்தில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும் அப்படிங்கிறது காலம் காலமாக நம்பி வரும் நம்பிக்கை. அந்த வகையில் தை மாத வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே அம்பாளுக்கு ரொம்பவே விசேஷமானது. தை வெள்ளிக்கிழமையில் தவறாமல் முந்தைய நாளே வீட்டை தூய்மைப்படுத்தி அபிராமி அந்தாதி, கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. மனதில் ஒரு தெளிவையும் செய்யும் தொழிலில் ஒரு மேன்மையையும் கொடுக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாகவே சொல்லப்பட்டு வருது. அதே போல் தை மாத வெள்ளிக்கிழமை நாளில் பக்கத்தில் இருக்க அம்மன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, தரிசனம் செய்வது ரொம்பவே சுபிக்ஷமாகுது. அந்த வகையில் வெள்ளிக்கிழமையில ராகுகால வேளையில் 10:12 அம்மன் கோவிலுக்கு போய் வழிபாடு செய்வது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதிலும் துர்க்கை சன்னதியில் விளக்கேற்றி வழிபாடு செய்வது இன்னமுமே சிறப்பு. அந்த வகையில் மாலை நேரம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்கு வீட்டில் நம்ம வீட்டு பூஜை அறையில் எந்த அம்பாலோட படம் அல்லது விக்கிரகம் இருக்கோ அதற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றணும். அதிலும் குறிப்பாக 6 அகல் தீபம் ஏற்றி அந்த 6 அகல்லையும் சுத்தமான பசும் நெய் விட்டு பஞ்சு திரி போட்டு 6 தீபமும் கிழக்கு முகமாக இருக்கிற மாதிரி வைத்து கொள்ளணும். அப்படி 6 தீபம் ஏற்றின பிறகு 5 தனவசிய பொருள் அப்படின்னு சொல்லப்படும் இந்த 5 பொருட்களை பூஜை அறையில் வைத்து குறிப்பாக அந்த சுக்கிர ஹோரையில் வழிபாடு செய்யும் பொழுது அனைத்து விதமான ஐஸ்வர்யத்தையும் மகாலட்சுமி கடாட்சத்தையும் நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே இல்லை. அந்த 5 வசிய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, முதலாவதாக பொருள் மறிக்கொழுந்து. இந்த மறிக்கொழுந்துக்கு நறுமணம் அப்படிங்கிறது பணத்தை ஈர்த்து கொடுக்கும் ஒரு நறுமணம் அப்படின்னே சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக பார்த்தோன்னா தாமரை மலர். அம்பாளுக்கு ரொம்பவே உகந்ததான இந்த தாமரை மலரை வைத்து வழிபாடு செய்வது இன்னமுமே சிறப்பு. மூன்றாவது மிக மிக முக்கியமான மலர் என்னன்னு பார்த்தோம்னா செண்பகப்பூ. இந்த மலர், இந்த மூன்று மறிக்கொழுந்து, தாமரை மலர், செண்பகப்பூ, இது மூன்றுமே வாங்கி இன்றைக்கே முடிந்தளவு வாங்கிடலாம். நாளைக்கு வெள்ளிக்கிழமை வாங்குறதை விட இன்றைக்கே வாங்கி அதை தயார் பண்ணிக்கலாம். அந்த மூன்று மலர்களையும் அம்பாளின் பாதத்தில் செலுத்தி அதோடு சேர்ந்து 2 நெய்வேத்திய பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா பால் பாயாசம். அதாவது அம்பாளுக்கு வெண்மை நிறத்தினான நெய்வேத்தியம் வைப்பது இன்னமுமே சிறப்பு. அதில் குறிப்பாக பால் பாயாசம், குங்குமப்பூ, ஏலக்காய், முந்திரி, திராட்சை நெய்யில் வறுத்து போட்டு செய்யும் அந்த பால் பாயாசம் குறிப்பாக வெண்மை நிறத்தில் இருக்குமாறு பார்த்துக்குவது மிக மிக சிறப்பு. அடுத்ததாக ஐந்தாவது மிக மிக முக்கியமான பொருள் உளுந்துலால் செய்யப்பட்ட வடை. வெங்காயம் சேர்க்காமல் மிளகு சீரகம் மட்டும் தாள் போட்டு அந்த உளுந்து வடை செய்து இந்த 5 பொருட்களையும் பூஜை அறையில் வைத்து இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள்ளே இந்த ஒரு வழிபாடு செய்வது மகாலட்சுமியின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுவதுமாக நமக்கு பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமே கிடையாது. அதிலும் குறிப்பாக அன்றைய நிமிடம் அந்த நேரத்தில் அபிராமி அந்தாதி படிப்பதன் மூலம் கனகதாரா ஸ்தோத்திரம் பாராயணம் செய்து வழிபாடு செய்வது இன்னமுமே சிறப்பு. மகாலட்சுமி கடாட்சத்தை நம் வீட்டில் நிரம்ப செய்யும் அந்த வழிபாடு செல்வ செழிப்பையும் பண வரவையும் பணம் குவிவதற்கான வாய்ப்பையும் மகாலட்சுமி ஏற்படுத்தி தருவாள் அப்படிங்கிறது 100% நம்பிக்கையோடு இதை செய்தி அம்பாளின் பரிபூரண ஆசிர்வாதத்தை முழுமையாக பெற்றுக்கொள்ளலாம். சகல சௌபாக்கியத்தோடு வளமாகவும் நலமாகவும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவும் மென்மேலும் எங்களுக்கு கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோடு மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே ஒரு கமெண்ட்டையும் போட்டுருங்க. உங்கள் கமெண்ட் தான் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமாகவே இருக்கும். மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.